Hello friends, welcome to Rama world. பூ கட்டலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கவருக்குள்ளே பார்க்குறது mullaipoo. இது வந்து டுவெண்ட்டி ருபீஸ் மார்க்கெட்டில் கிடைக்கும். மார்க்கெட் எப்போயாவது போகும்போது வாங்கிட்டு வந்து நானே கட்டி வச்சுக்கிறது உண்டு. ஃப்ரெண்ட்ஸ், mullaipoo வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அது அவ்வளோ சீக்கிரம் வாடாது. நிறைய பேருக்கு பிடிச்ச பூவுன்னு சொல்லலாம். மல்லியும் பிடிக்கும், இருந்தாலும் இதுக்கு ஒரு தனி இடம் உண்டு, சீக்கிரமாக வாடாது. அதனால் இப்போது நூல் எடுத்துக்கலாம். பூ கட்டுற நூல் தனியாகவே கிடைக்கும், அதை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு ஒரு நாட்டு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நாட்டு போட்டுக்கோங்க. நாட்டு எதுக்குன்னா கொஞ்சம் அப்படி வழுக்காமல் இருக்கும். முதல்ல கட்டும்போது கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நாட் போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை பூ வந்து சுற்றணுங்க. இப்போது மேலே ரெண்டு மொட்டும் கீழே ரெண்டு மொட்டும் வச்சு இப்படி கையில் ஒரு தடவை சுற்றணுங்க. பூவை சுற்றி ஒரு முறை சுற்றுங்க, மேலே ஒரு முறை சுற்றுங்க. ரெண்டு முறை சுற்றிட்டு இப்படி போடுங்க. முதல்ல கட்டும்போது இந்த மாதிரி ரெண்டு முறை சுற்றிக்கலாம். அடுத்ததாக அடுத்த முறை கட்டும்போது நார்மலாக ஒரு முறை சுற்றிட்டு நாட் போட்டால் போதுங்க. சரிங்களா? இது வந்து எல்லாருமே கட்டுறது. அப்போது வந்து இதுதான் எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ வந்து பூ கட்டுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாருமே கற்றுக்கிட்டோம். இப்போ உள்ள ஜென்ரேஷன் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக காமிக்க மாட்றாங்க. வேலை செய்கிறதுலையும் சரி, எந்த இந்த மாதிரி விஷயங்கள் கூட சரி, நிறைய பேரை நான் பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், mullaipoo யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த மாதிரி தொடர்ந்து கட்டணும், அவ்வளோதாங்க. அப்புறம் நான் வந்து ரெண்டு ரெண்டு ஃப்ளவர் மட்டும் வச்சுருக்கேன். நீங்கள் மூணு நாலு கூட வச்சு கட்டலாம். அது வந்து நல்லா திக்காக ஒரு மாலை மாதிரி கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி கட்டலாம். எனக்கு ரெண்டு வச்சு கட்டினா பிடிக்கும், அதனால் ரெண்டு வச்சு கட்டிகிட்ருக்கேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் விசிட் பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கட்டியிருக்கேன். இதே மாதிரி லைனாக கட்டிட்டு வரணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், பூ கட்ட தெரியாதவங்க இந்த வீடியோ திரும்ப திரும்ப பாருங்கள். பூ கட்டுறது மட்டும் திரும்ப திரும்ப பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாவே புரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோஸ் திரும்ப திரும்ப பார்க்கணுன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன்லோட் பண்ணி வைக்கும்போது நம்ம கேலரிக்கு சேவ் ஆகிடும். அது திரும்ப திரும்ப நீங்கள் பார்க்கலாம். யூடியூப் போய் பார்க்கணுன்னு இல்லை. சரிங்களா? நீங்கள் எந்த வீடியோ மட்டும் இல்லை, எந்த வீடியோவுமே அந்த மாதிரி டவுன்லோட் பண்ணி வச்சு பார்த்துக்கலாம். பிடிச்ச வீடியோஸ்ன்னு இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ ஓரளவுக்கு கட்டியாச்சு.
இப்போ ஃபுல்லாகவே கட்டியாச்சு பாருங்கள். ஒன்றரை முழத்துக்கிட்ட வந்ததுங்க. இது ஒரு மூணு நாளைக்கு வச்சுக்கலாம். இப்போது அடுத்த மெத்தடுங்க. முதல்ல ரெண்டு சைடும் பூ வச்சு கட்டணும். இது ஒரு சைடு மட்டும் வச்சு கட்டுற மாதிரி ரெண்டு மொட்டு வச்சு கட்டுறாங்க. இது எதுக்குன்னா, இது லென்த் வைஸில் கட்டிட்டு கூட நம்ம பின்னல் போடும்போது பின்னலை சுற்றி வச்சா அழகாக இருக்கும். இல்லை தலையிலே கூட ரவுண்ட் பண்ணியும் வைக்கலாம். நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி கட்டிட்டு எவ்வளோ பூ இருக்கோ அந்த மாதிரி கட்டிட்டு இப்போ இந்த அளவுக்கு கட்டியிருக்கேன் நான். இதை வந்து அப்படியே நூல் கட் பண்ணிவிட்டு அப்படியே பூ வந்து மேல் நோக்கி பார்க்குற மாதிரியும் வைக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் இப்படி பண்ணும்போது அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ரவுண்டாக பண்ணிவிட்டு நீங்கள் மிடில் ரோஸ் வச்சு கூட வைக்கலாங்க, அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது பூ கட்டியாச்சு. இவ்வளோ பூ வந்திருக்கு பாருங்கள். இருபது ரூபாய்க்கு ஒரு முழமே எழுபது ரூபா வந்து சேல் பண்ணுறாங்க இப்போல்லாம். அதுக்கு இது பெஸ்ட்டு. இது இருபது ரூபாய்க்குள்ளே முடிஞ்சுது. இப்போது ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் கவர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே பூ வச்சு கவரை க்ளோஸ் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கவர் தான் வைக்கணும்னு இல்லை, ஒயிட் கிளாத் வச்சு கூட இதே மெத்தட் யூஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.